ஃபோட்டோ எடுத்து அனுப்பினேன் பார்த்தீங்களா சாமி?
ஆமாமா. ஆ ஆ. எங்க எங்க இருக்கீங்க?
இது அதுதான் அந்த இதான். என்ன சாமி?
எங்க மதுரையில் இருக்கீங்களா, சென்னையில் இருக்கிறீங்களா?
மதுரை, மதுரை சாமி இன்னைக்கு.
சரி சரி சரி. ஆமாம் ஆமாம். அது ரெண்டு கால்லேயும் வந்திருக்கா, ஒரு காலில் வந்திருக்கா?
ஆ, ஒரு கால்ல.
வரும் வரும். கொப்பளம் ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடுது, இப்போ நிறைய வருது இல்லையா?
ஒரு கால்ல.
ம்.
ஆ, ஆமாங்க சாமி. நெறைய வந்திருக்கு.
நிறைய வரணும், நிறைய வரணும்.
ஆ.
வந்ததுன்னா வீக்கம் வரும்.
ஓ!
ஆமாம், நிறைய வரும்.
ஆ.
ஆ.
ஓ!
இப்போ இந்த நீர் நீங்கள் இந்த இந்த நேரத்தில் கடுமையான ஓய்வில் தான் இருக்கணும்.
ஒடி
வயிற்றுக்கு தான் ஓய்வு.
ஓ! ஓய்வுல இருக்கணும்.
வயிற்றுக்கு தான் ஓய்வு. ஓய்வுனா ஆமாம் ஆமாம், வயிற்றுக்கு ஓய்வு அல்லது தூக்கம் வந்தால் தூங்க வேண்டியதுதான்.
ஓய்வு. சரிங்க சாமி, சரிங்க சாமி. சரிங்க சாமி, சரிங்க சாமி.
அது 48 மணி நேரம், 48 மணி நேரம் நீங்கள் நீர்லேயே போட்டிங்கன்னா, முடியலன்னா தேன் கலந்த சாறு, முடிஞ்சால் நீர் அல்லது தேன் கலந்த சாறு.
இன்னைக்கு எங்கேயும் போல. இன்னைக்கு வீட்லயே தான் இருந்தேன். சரிங்க சாமி, சரிங்க சாமி. ஆ, ஆ, ஆ.
ஒன்றா தண்ணியில் போடுங்க, ஆர்ஓ வாட்டர்லேயே போடுங்க. இல்லைன்னா லேசான எலுமிச்சை பழத்தை பிடிச்சி லேசான தேன் கலந்த சாறு கூட போடலாம்.
சரிங்க சாமி.
ரெண்டு எது எது சாத்தியமாக போட்டே வந்தீங்கன்னா அப்படியே நல்லா வேகமாக வெளியேறும், வேகமாக.
ஆ. ஆ. ஓ! அப்படி பயப்பட வேண்டியதில்ல. என்ன சாமி?
அது வேகமாக அது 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 எதுக்கு அது வருதுன்னா உள்ளே இருக்கிற விஷத்தை வெளியேற்றுது.
ஹலோ! கழிவு.
கொடுமையான கொடுமையான நோயில பாதிக்கப்பட்டவங்க தானே நீங்கெல்லாம்.
வெளியேத்துது. ஆ. ஆ. ஆமா, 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 ஆமா.
அப்புறம் அதெல்லாம் வெளியேற்றணும்ல.
ஆம். ம், ம். ஆமா, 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 ஆமா.
அது எப்படி வெளியேற்றும்?
ம், ம், ம். ஆ, அது இப்ப இப்படிதான் வெளியேறும். ஆ, ஆ.
ஆமா, வேற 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 எந்த வகையில உங்களுக்கு வெளியேற்றும் உங்களுக்கு?
ஆ, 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 ஆ.
அப்ப அது வந்தா தானே தெரியும்.
சரி, சரி.
அதான் சொல்றேன், அது வரும் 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 வரும்.
ஆ. ஆமா, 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 ஆமா. ம்.
வராம, அதாவது வராம எதுவும் நடக்காதுங்க ஐயா.
சரி சாமி, சரி. <coughs> சரிங்க சாமி. இதுக்கு மேல எதுவும் ஆயின்மென்ட் அது இது எதுவும் போடணுமா? அதெல்லாம் போட வேண்டியது இல்லைல்ல?
எதுங்க?
அதெல்லாம் தேவையில்லைல்ல? இல்ல இந்த இது டஸ்ட் வெளிய இருந்த எதுவும் அலர்ஜியா இருக்கு. எதுவும் மேல எண்ணெய் கிண்ணெய் ஏதாவது ஆயில் மாதிரி எதுவும் போட்டு விடணுமா?
எது போட்டாலும் எது போட்டாலும் அது அது வேலை செய்யும்.
அது வேலை செய்யும். அது வந்துட்டு தான் இருக்கும். சரி, சரி, சரி. இல்ல, இல்ல இதுக்கு டஸ்ட் படாம இருக்கிறதுக்கு சொல்றேன். ம்.
இப்போ
ஆ.
இப்ப எது போட்டாலும்
ஆ. ஆ. உள்ள இருந்து வெளிய தள்ளிட்டே தான் இருக்கும்.
ஆமா ஆமா,
ஆ. ஆ. சரிங்க சாமி, சரிங்க சாமி.
எது போட்டாலும்
ஆ.
எது போட்டாலும் புரியுதுங்களா?
ம். சரிங்க சாமி.
அது பண்ணிட்டு தான் இருக்கும்.
சரி சாமி, சரிங்க சாமி.
அது இது அது வந்து உள்ளே இருக்கிற விஷம் வெளியே நீங்கணும் இல்லையா?
ஆமா, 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 ஆமா.
ம் ஆ ம்
ஆ, ஆ. சரிங்க சாமி, சரி சாமி. நல்லது சாமி. நன்றி சாமி.
ம். அந்த விஷம் வந்து அது அப்படித்தான் இருக்கும். அந்த விஷத்தை வெளியேற்றுறது தான் அவங்களோட வேலை.
ஆ.
அப்ப இந்த விஷத்தை வெளியேற்றணும்னா அப்ப முழு ஓய்வில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான்
சரிங்க சாமி, சரிங்க சாமி. ஆ. இருக்கணும். ஆ.
அந்த இயற்கை விதி.
சரிங்க சாமி, சரிங்க சாமி. ஆ, ஆ.
அப்படிதான் அது சொல்லுது.
சரிங்க சாமி. ஆ, ஆ.
நீங்க அந்த 19ஆம் பாடத்துல இந்த மாதிரி விஷம அந்த நச்சு வெளியேறும் காலம்
சரிங்க சாமி. ஆ. சரிங்க சாமி. ஆ, ஆ, ஆ.
அது வந்து இந்த சுத்தத்துல அது வரும். இல்லைன்னா இது அமுக்கி வைக்கப்பட்ட அதாவது ஆமா பாருங்க, வேணா அந்த இந்த இடத்துல 19ஆம் பாடத்துல வேணா
ஆ. சரி. அமுக்கப்பட்ட விஷம். அமுக்கி வைக்கப்பட்ட. ஆ, ஆ. இந்தா நான் வீடியோ கால்ல வரவா? நான் சத்தம் போடாம.
ஆ ஆ ஆ வீடியோக்கெல்லாம் வாங்கல.
வீடியோ கால்ல வரவா? ஆ.
ம்.
ஆ சாமி, சொல்லுங்க சாமி. ஆ.
பாருங்க இந்த இடத்துல
ஆ.
19ஆம் பாடத்துல 143
ஆ 104.
143 இல்லையா? ஆ. ஏற்கனவே அப்படி கொஞ்சம் கொஞ்சமா வந்து இப்போ நிறைய வந்து ரெண்டு காலில் எல்லாம் ஏகம் வரும், முழங்கால எங்க வேணாலும் வரும்.
ஆமா, ஆமா. ஓ! சரிங்க சாமி, சரிங்க சாமி.
வாய் புண்ணு காய்ச்சல் இதெல்லாம் வந்து வாய் புண்ணு காய்ச்சல் நோய் நொடி இதெல்லாம் அதுதான்.
ம், ம். ம்.
அது என்னது அப்படி அது வந்துதான் அது குணமாக்கும்.
ஓ! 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 ஓ!
அது இப்ப நோய் வந்தாவே உள்ள வெளியே இப்ப உங்களுக்கு நோய் வந்துட்டாவே உள்ள அழுக்கு சேர்ந்துருச்சுன்னு அர்த்தம்.
ஓ! ஆ.
இப்ப நோய் நல்லாயிருச்சு.
ம், ம், ம்,
இப்ப இது இந்த இப்ப நோய் வந்து கட்டுப்பாட்டுல வந்து பழைய விஷம் வெளியேறிட்டு இருக்குது.
ம். ஆ பழைய விஷம் வெளியேறுது. கரெக்ட்டு.
இப்ப சர்க்கரை நோய் எங்க போச்சு?
ஆ அதெல்லாம் இல்லையே. சர்க்கரை நோய் இல்ல. இது இந்த இதெல்லாம் உடம்பு இந்த இதெல்லாம் நெறைய இது கியூர் ஆயிருக்குதே.
எங்க போச்சு இதெல்லாம்?
ம்.
ஏன் நல்லாகாதுன்னு தான் கிளாஸ் நல்லாகாதுன்னு தான் அலோபதி சொல்லுது. அது மன ரீதியாக அவன் மன ரீதியாக வைத்தியம் பண்றான். அதாவது உணவு மன ரீதியாக தின்னுட்டு உடம்புக்கு வைத்தியம் பண்றான். அதாவது விருப்பப்படி சாப்பிட்டுட்டு உடம்புக்கு வைத்தியம் பண்றான்.
ம்.
மன விருப்பப்படி சாப்பிட்டுட்டு உடம்புக்கு வைத்தியம் பண்றான்.
ம். ம், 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 ம்.
நீங்க மன விருப்பப்படி சாப்பிட்டுட்டு உடம்புக்கு வைத்தியம் பண்றீங்க. இது அடிப்படையில தப்பு.
ம், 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 ம்.
அப்ப நாம என்ன பண்றோம்? அறிவடிப்படையில் சாப்பிடுறோம்.
ம், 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 ம்.
அறிவடிப்படையில் சாப்பிடுறோம், உடனே நோய் நல்லாயிருது. உடனே அடிப்படை நோய் நல்லாயிருது.
ஆ, ஆ, ஆமா. ம்.
அப்புறம் உள்ளே தேங்கி இருக்கிறது மாச கணக்குல வெளியே வரும். அது வந்து ஒரு நாள்ல வராது, 2 நாள், 3 மாசம், 4 மாசம், 5 மாசம், 6 மாசம் கழிச்சு கூட வரலாம்.
ம். ஆ, ஆ, சரி.
அப்ப இதுதான் அது. அப்ப உள்ளே இருக்கிற அந்த கொப்பளம், உள்ளே இருக்கிற விஷத்தை அது வெளியேற்று.
ம்.
அது உடஞ்சி உடஞ்சி நீர் ஒழுகும்.
ஆ பூரா கொப்பளம் கொப்பளமா இருக்குது. ஆ.
நிறைய வரும், வீக்கம் வரும், கால் வீக்கம், கை எல்லாம் வரும், எல்லாம் வரும்.
ஆ. அத பார்த்து பயந்துக்கலாம் வேணாம். பயந்துக்க வேணாம். ஆ.
அது அது இல்ல, அது அதுல அது அது பயந்து என்ன பண்ண போறீங்க?
பயப்பட வேண்டியது இல்ல அத பார்த்து.
பயக்கிறதைங்க, அது பயந்து என்ன பண்ண போறீங்க? என்ன என்ன பண்ண முடியும்?
ஒண்ணும் கிடையாது.
அது அது உள்ளே இருக்கிற அப்படின்னா நீங்க சக்கரை நோய் கண்டு ஏன் பயப்படல?
ஒண்ணும் செய்ய முடியாது. ம்.
இதுக்கு சக்கரை நோய் கண்டு ஏன் பயப்படல?
ஆ. ஆ உள்ளயே கொன்னுகிட்டு இருக்குது. அது பார்த்து பயப்படல.
ஆமா, சக்கரை நோய் கண்டு பயப்படல, நரம்பு தளர்ச்சி இருந்து பயப்படல, நடக்க முடியல, போக வரல, அதெல்லாம் பயப்படவே இல்லை.
ஆ. ம்.
ம், ம்.
உலகமே அப்படித்தானே இருக்குது.
இப்ப நடக்க முடியுது. இப்ப நடக்க முடியுது. எல்லாம் செய்ய முடியுது.
ஆ,
அப்புறம் இத பார்த்து பயந்து என்ன செய்றது?
அதுதான் அந்த அடிப்படை கேள்வி.
ஆ.
அதுதான். இது வந்து எப்படின்னா,
ம்.
இந்த விஷயங்கள் உடனடியாக வெளியேற்றப்படாவிட்டால் அவை உடலிலே சேர்ந்து விடுகின்றன. அதான்.
சாமி எந்த பக்கம் சாமி? ஆ, ஆ, ஆ. ரைட் 144.
ஆ, அதான் ஆமா.
இந்த விஷயங்கள்.
உடல் வந்து உயிரை காப்பாற்றி வைத்துக் கொள்ளுமாறு வைத்துக் கொள்ள வேண்டும். இது உடல் பல இயந்திரங்களின் கூட்டமைப்பு போன்றது. இவற்றுக்கான சக்தி உணவிலிருந்து வருதுன்னு சொல்றாரு. அது அவருடைய கொள்கை. ம்.
ஆ, ஆ. ம், ம்.
சரி, உணவுடன் தேவையில்லாத விஷப்பொருள் இங்கதான் மாட்டிக்கிறோம். உணவு ரைட்டு. அப்ப தேவையில்லாத விஷயம் அது எப்படி பிரிப்பீங்க?
ஆ.
உணவு எப்படி பிரிச்சுப்பீங்க? இப்ப உணவினால் ஆற்றல் வருதுன்னு சொல்றாரு, ரைட்டு.
ம்.
உணவோடு சேர்ந்து விஷத்தையும் விழுங்குகிறோம்னா எங்க ரெண்டா பிரிப்பீங்களா?
ஆ.
எப்படி இருக்குமா?
ம், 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 ம்.
இந்த கேள்வி நாமளே கேட்கலாம்.
வாய்ப்பில்ல. ம்.
உணவிலிருந்து ஆற்றல் வருதுன்னு எழுதுறாரு, அது அவருடைய கருத்து.
ம்.
ஆனால் உணவோடு சேர்ந்து விஷத்தையும் சாப்பிடுறீங்கன்னா அப்ப விஷம் தனியா சாப்பிடுறோமா, உணவு தனியா சாப்பிடுறோமா? அப்படி இல்லையே.
ஆ, கரெக்ட்டு. உணவோட சேர்த்து விஷம் தான் சாப்பிடுறோம்.
அப்ப உணவுன்னா விஷம் தான் அர்த்தம். என்னது?
உணவுனா விஷம் தான்.
அப்ப விஷத்துல இருந்து எப்படி சக்தி வரும்?
ம். ம். வாய்ப்பில்ல. ம்.
அப்ப ஃபுட்டு பாய்சன் சொல்றானே இல்லையா?
ஆமா.
அந்த விஷத்தை இப்ப சக்கரை நோய், புற்றுநோய், எத்தனையோ நோய் இருக்கட்டும், மேல நோய் வந்து தானே சாகுறாங்க. அப்ப உணவின் விஷத்தால தானே சாகுறாங்க.
ஆமா. ம், ம், ம்.
சரி, எப்படி ரெண்டாவது நாள் மூணாவது நாள் எப்படி கட்டுப்படியாச்சு? இப்ப உங்களை விட கடுமையான நோயாளி தான் ராஜீவ் காந்தி. அவர் சதை அழுகல், நரம்பு கோளாறு அப்படிதான் சொல்லி மிரட்டி விட்டான்.
ம், ம்.
அது அவன் மிரட்டுறது சரிதான்.
ஆ.
அந்த நோய் வந்து நல்லா, ஏன்னா அவன் மன விருப்பப்படி சாப்பிட்டுட்டு உடம்புக்கு வைத்தியம் பார்க்கறான். அடிப்படையே தப்பு.
ம், ம்.
அது வெளிக்காயங்களுக்கு மட்டும்தான். என்னது? வெளிக்காயங்களுக்கு மட்டும்தான் அவன் வைத்தியம் பார்க்க முடியும். யாரு?
ஆங்கில வைத்தியம், ஆங்கில வைத்தியம்.
ஆமா, ஆமா, ஆமா.
அலோபதி.
ஏன்னா அவ வந்து வெளிக்காயங்கிறது தற்காலிகமா வர்றது. என்னது?
தற்காலிகமா வர்றது. ம்.
ஆமா. வெளிக்காயம் என்பது தற்காலிகமா வர்றது.
ம், ம்.
சரி, இப்ப சொல்லி முடிச்சுக்கலாம். இது அப்படியே நீங்க படிங்க, அப்படியே படிங்க. இந்த விஷயங்கள் உடனடியாக.
இந்த விஷயங்கள் உடனடியாக வெளியேற்றப்படாவிட்டால், அவை உடலினுள் சேர்ந்து விடுகின்றன.
ம்
இவை கல்லீரல், கிட்னிகள், கணையம் ஆகியவற்றில் தங்கி, அவற்றின் செயல்திறனை பாதிக்கின்றன.
ம். சரி, ஒரு நிமிஷம். அப்படியே இந்த கேமரா கீழே அந்த காலு கீழே கொண்டு போங்க.
உணவை அடிக்கடி உண்ணுவது.
அப்படியே இடது காலா வலது காலுங்க அப்படியே கீழே காட்டுங்க, நான் பாக்குறேன். அப்படியே கொண்டு போங்க, அப்படியே வச்சிடுங்க.
சரியா தெரியல. முழங்கால் அப்படி கீழே கொண்டு இன்னும் கொண்டு போங்க, இன்னும் கொண்டு போங்க. எங்க கொப்பளத்தை காணோம்?
இருக்கு. இருக்கு.
அப்ப கிட்ட எடுத்து போட்டிருந்தீங்க.
ஆ.
இல்லையே, தெரியலையே. இன்னும் கீழே இருக்கு, இன்னும் கொஞ்சம் கீழே இருக்குங்க.
ம்.
நல்லா இருக்குங்க.
இந்த காமிச்சு.
எங்க காணவே காணுமே. அந்த கொஞ்சம் லேசா கருப்பா தெரிஞ்சது கிட்ட காட்டுங்க. யாரு பக்க அப்படியே கீழே கொண்டு போங்க. ம் ம்.
இந்த போறேன்.
இல்ல தெரியவே இல்லை. அந்த கீழே அந்த புண்ணே தெரியல.
இந்த லைட்டு இது இல்ல. இந்த லைட்டு இதா இருக்கு.
பரவாயில்லைங்க. இப்ப இந்த காலை மடிச்சிருக்கீங்க. வலது காலம் இடது காலையா வந்திருக்கு? வலது காலை மடிச்சிருக்கீங்க. இடது காலில் இருக்கு.
வலது கால் மடிச்சிருக்கேன், இடது கால். இடது கால்.
இடது கால் நல்லா காட்டுங்க. எங்க எங்க எதுவுமே தெரியலையே. ம்ஹும். என்னங்க காலை காட்டுறதுக்கு தெரியலையா? கொடுமையா இருக்கு.
ஆ.
கொஞ்சம் மேல தூக்கி காட்டு, கொஞ்சம் மேல.
ம்.
இப்ப கொஞ்சம் கருப்பா ஏதோ, ஆனா மயமே ரொம்ப கிட்ட கொண்டு போயிட்டீங்க. அந்த மயமே இப்ப தெளிவா தெரியல. அப்படியே நீங்க படம் அனுப்பிச்சீங்க. இன்னும் கொஞ்சம் மேல தூக்குங்க கேமராவை, கைபேசி மேல தூக்குங்க. இப்பதான் தெரியுது அப்ப. Right right right. அங்க மேல டியூப்லைட் வெளிச்சம்லாம் இல்லையா? இந்த பாரு, இப்பதான் தெரியுது.
லைட்டு போடுறேன்.
லைட்டு போடுங்க, லைட்டு போட்டு தெளிவா காட்டுங்க. எல்லாரும் பார்க்க, நம்ம மாணவர்கள் பார்க்கட்டு. ரைட். ரைட். சரி, ரைட். சரி, ரைட்டு, போதுங்க போதுங்க, விடுங்க. ஆ ஆ சரிங்க. அது கீழே.
ஆ.
ரைட்.
ம்.
கிட்ட பாதத்துக்கிட்ட வரல. கரெக்டா அந்த பாதம் மடங்குற இடத்துல இருக்குது இல்லையா?
ஆமா சாமி. ம், ம், ம்.
அந்த பாதம் மடங்குற இடத்துல இருக்குது. காலை ஆட்டுறீங்கல்ல. வலியெல்லாம் இருக்குல்ல? சுருக்கு சுருக்குன்னு வலிக்குமே, சுருக்கு சுருக்குன்னு.
ம். ஆமா, ஆமா. சுருக்கு சுருக்குன்னு வலிக்குது. ம், வலிக்குது. இப்பதான் வலிக்க ஆரம்பிக்குது.
அந்த உணர்ச்சியோ, ஆமா, அந்த சுருக்கு சுருக்குன்னு வலி இருக்கணும், வலி இருக்கணும்.
ஆமா, வலிக்குது. ம்.
சுருக்கு சுருக்குன்னு வலி இருக்குன்னா ரத்த ஓட்டம் இருக்குன்னு அர்த்தம்.
ஆமா சாமி. ம். ஆமா சாமி. ஆ, சரி, சரி. ஆ.
அப்ப என்ன இருக்குன்னு அர்த்தம்?
ஆமா.
அந்த உயிர்ப்பு இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
சொரணையே இல்லாம, இதே சக்கரை நோய் வந்தவனுக்கு சொரணையே இருக்காது.
ஆ.
என்னது?
ஆ, சொரணையா இருக்காது. ஆ.
அது பாட்டு அழுகி ஒழுகிட்டு இருக்கு, நாத்தம் பிடிச்சிட்டு இருக்கு, ஒண்ணு எந்த உணர்வும் இருக்காது அவனுக்கு.
ஓ! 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 சரி, சரி, சரி. ஆ.
இப்போ உங்களுக்கு சக்கரை நோய் இல்லைங்க, இது உள்ள இருக்கிறது.
ம்.
எனக்கு சக்கரை நோய் இதே அந்த சக்கரை நோய் இருந்து பயந்துட்டு சாகணும். என்னது? நடுங்கியணும்.
ஆ, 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 ஆ.
சதை அழுகி, சதை அழுகும், சதை அழுகி போயிடும், விரலாம் அழுகிரும்.
ம், ம்.
இதெல்லாம் ஏன்னு இதெல்லாம் வந்து பழைய விஞ்ஞானம் தானே. சதை அழுகுது, இதெல்லாம் வந்து ஏற்கனவே பார்த்தது தானே. புதுசா நம்ம என்ன சொல்ல போறோம்?
ஆ, ஆ.
சக்கரை நோய்ங்கிறது அது இருக்குது, 1000 ஆண்டுகளா இருக்குது.
ஆ, ஆ, ஆ.
எப்ப உணவு திங்க ஆரம்பிச்சேன்னா அப்பவே சர்க்கரை நோய் வந்தாச்சு.
ஆ, ஆ.
அதுக்கு தமிழ்ல மதுமேகம் பேரு.
ஆ.
மது மேகமாமா. என்னது?
ம். மதுமேகம். ம்.
மதுனா இனிப்புன்னு அர்த்தம். மதுனா இனிப்பு.
இனிப்பு. ஆ, ஆ, ஆ.
சரி, அதெல்லாம் இருக்கட்டுங்க. அது பேசி பிரயோஜனம் இல்லை. வாங்க படிங்க.
ம். ஆ, ஆம். உணவை அடிக்கடி உண்ணுவது சீரண உறுப்புகளை அதிக வேலை செய்ய செய்கின்றது. இதனால் உடல் தன்னிடம் சேரும் விஷமப் பொருட்களை வெளியேற்றில் தாமதமோ, தடங்கலோ ஏற்படுகிறது.
ம்.
இதனால் விஷப்பொருள் உடலில் தேங்கி அதிகரிக்கிறது.
ம்.
உடலில் சேர்ந்துள்ள விஷப்பொருள்களை 2 வழிகளில் வெளியேற்றலாம்.
ம்.
முதலாவது அடிக்கடி உண்ணாமல் இருப்பது. இருவேளை உணவுகளுக்கு இடையில் 5 மணி நேரமாவது நீரைத் தவிர வேறு எதுவும் உண்ணக்கூடாது.
ம்.
2வது சுமார் 2 வாரங்களுக்கு ஒரு முறை உண்ணா நோன்பு மேற்கொள்ளுதல்.
ம்.
நமது முன்னோர்கள் ஏகாதசி, அமாவாசை, கார்த்திகை, சஷ்டி போன்ற நாட்களில் உண்ணா நோன்பை ஏற்படுத்தியது இதனால்தான்.
ம்.
உடலின் உள்ளே சேரும் விஷப்பொருட்களை குறைக்கும் இன்னொரு வழி சமைத்த உணவை முடிந்தவரை ஒதுக்குவது.
ம்.
இயன்றவரை பச்சை காய்கறிகள், கொட்டைகள், பழங்கள் முதலியவற்றை உண்ணவும்.
ம்.
படிப்படியாக அசைவ உணவுக்காரர்கள் சைவ உணவிற்கும், சைவ உணவுக்காரர்கள் பச்சை காய்கறி உணவிற்கும், பச்சை காய்கறி உணவுக்காரர்கள் வெறும் பழ உணவிற்கும் படிப்படியாக மாற வேண்டும்.
ம். ம். ஆ.
இயற்கை உணவு முறையை மேற்கொள்ளும் போது 2, 3 அல்லது 4 மாதங்களில் விஷம சாந்தி ஏற்படும்.
ஆ. ம். ஆ.
அது உடல் பழைய சேர்ந்துவிட்ட விஷப்பொருள்களை வெளியேற்றுவதற்காக காண்பிக்கும் நோய் போன்ற அறிகுறிகளாகும்.
ம். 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 ம்.
முழு உபவாசமும் ஓய்வும் இந்த காலத்தில் தேவை.
ம்.
இந்த விஷமசாந்தி காலத்தில் உடல் தன்னிடம் சேர்ந்துவிட்ட பழைய விஷங்களை நீக்கி முடித்தவுடன் உடல் புத்துணர்வு பெறுவதை நீங்கள் உணர்வீர்கள்.
ம். ஆ. ஆ.
கடந்த காலத்தில் தம் உடல் ஏற்றுக்கொண்ட மருந்துகள், ஸ்டீராய்டு போன்ற பலமான ரசாயனங்கள், ஆன்டிபயாட்டிக்ஸ், ஆன்டிவைரஸ், இன்ஜெக்ஷன்ஸ் போன்றவை இந்த விஷமசாந்தி நாட்களில் உடலால் வெளியேற்றப்படுகின்றன.
ம். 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 ம்.
பல விஷமசாந்தி காலங்கள் தேவைப்படலாம்.
ம்.
நம் உடலில் சேர்ந்துவிட்ட பழைய விஷங்கள் வெளியேற்றப்பட்டவுடன் நம் உடலில் ஏற்கனவே சரிவர வேலை செய்யாமல் இருந்த பல உறுப்புகள் புத்துணர்ச்சி பெற்று சரிவர வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ம். ம். ஆ.
உங்கள் வாழ்க்கை புத்துணர்வு பெறும்.
ஆ.
ஆசிரியரின் குறிப்பு.
ம்.
அறிஞர் CS பிள்ளை அவர்கள் அனுபவபூர்வமாக எழுதியிருக்கும் மேலே உள்ள குறிப்பை நான் என் வாசகர்களின் உபயோகத்திற்காக தமிழில் எழுதி கொடுத்திருக்கிறேன்.
ஆ.
உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை இந்த புத்தகத்தின் வெவ்வேறு பகுதிகளோடு மேற்படி செய்தியையும் ஒப்பிட்டு பார்த்து என் வாசகர்கள் பயனடைய வேண்டும்.
இது இதுதான் விஞ்ஞானியினுடைய, இதுதான் ரெஃபரன்ஸ், இதுதான் விஞ்ஞானியுடைய வேலை, இது ப்ராஜெக்ட் ஒர்க்.
ஆ, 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 ஆ.
ஒரு ஆராய்ச்சியாளர் என்ன சொல்றாருங்கிறது தன்னுடைய கருத்தோட என்ன பண்ண சேர்த்தி கொடுக்குறாரு. நான் என்ன பண்ணிட்டே இருக்குங்கிறது ஆதாரத்தை காட்டுறாரு.
ஆ, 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 ஆ.
இதை நீங்க என்ன எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னா, இப்போ இதுதான் ஆதாரம், இதுதான் விஞ்ஞானி, இதுதான் ப்ராஜெக்ட் ஒர்க், இதுதான் வந்து ரெஃபரன்ஸ்னு பேரு. இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான ஆதாரத்தை காட்டுறாரு.
ம். ஆ, ஆ, ஆ.
இந்த ஆதாரத்தை நீங்கள் மற்றதோடு ஒப்பிட்டு பார்த்துக் கொள்ளவும்.
ஒப்பிட்டு பார்த்துக்கணும். ம். சரி, சரி.
அதுதான் உடம்பை இழைச்சி நிக்கணும். உடம்பை இழைச்சி நின்றுட்டா இழைச்சி நிக்கணும்.
ஆ.
வெங்கடேசனுக்கே 93ல இருந்து 63க்கு வந்துச்சு. என்றது வந்து 79ல இருந்து 58க்கு வந்துச்சு.
ஆ. எனக்கு இப்ப 83 83.5ல இருந்து இப்ப எனக்கு எவ்வளோ வந்திருக்குன்னா, 65, 65, 64 1/2 5 அது 65 இதுக்குள்ளயே நிக்குது.
அந்த மாதிரி ஆ, ம்,
ம். இன்னும் இன்னும் ஒரு 4, 5 கிலோ குறையும்னு நெனைக்கிறேன். ம்.
அப்படி குறையும். இப்ப 2 நாள்ல வாட்டர்ல போட்டீங்கன்னா குறையும், தண்ணியில போட்டீங்கன்னா குறையும்.
கொறஞ்சிரும். 2 நாள் வாட்டர்ல போடணும்.
குறையிறப்ப அந்த குறையிறப்ப உள்ள மறுபடியும் என்ன ஆகும்னா எல்லா விஷமும் சர்ருன்னு போயிட்டு போயிடும். சீக்கிரம் இன்னும் ஆமா குணமாகும், சரியா போயிடும்.
ஆ. குணமாகும். ம்.
இது ஒண்ணு நீங்க மறுபடியும் இரவு 8 மணிக்கு வாங்க பேசுவோம். ஆ
சரி. நல்லது. நன்றி சார். நன்றி சார்.
நன்றி. வாங்க வாங்க.